Hello friends, welcome to So Happy.
இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்? காளான் வச்சு வெஜிடபிள்லாம் சேர்த்து பிரியாணி செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடலெண்ணெய் இரநூறு எம்எல் எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. இதுல வந்து நான் ஸ்பூன் வந்து ஒரு நாலு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடேறினதும் ஒரு அஞ்சு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய் போட்டுடலாம். அது லேசா வெடிக்க ஆரம்பிக்குங்க. வெடிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், பெரிய வெங்காயம். நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு, தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிக்கும். கொஞ்சம் செவக்க வதங்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு செவக்க வெங்காயம் வதங்கிக்கிச்சு. இப்ப நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இதுல இஞ்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன், பூண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அது சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க, ஒரு நிமிஷம் போல. ஒரு நாலு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்க, இப்ப நல்லா வதங்கிச்சு. இந்த அளவுக்கு வதங்கி இருந்தப்போ இப்ப நாலு டேபிள் ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். சாப்பாடு மெதுவு கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இது காரம் கொஞ்சம் நல்லா உரைக்குங்க, அதனாலதான் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன்.
நல்லா வதக்கி விடுங்க. இது கூட ரெண்டு கொத்து புதினா, ரெண்டு கொத்து கொத்தமல்லி தழை எடுத்து அஞ்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் எல்லாம் தனியா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்ப ஒரு இருபத்தஞ்சு கிராம் பட்டாணி எடுத்து ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு கொடமிளகா, ஒரு பீட்ரூட்டு, ஒரு பத்து பீன்ஸ், ஒரு கேரட்டு, ஒரு நூக்கல் எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், தண்ணியில போட்டு அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் போல இப்படியே இருக்கட்டுங்க. பாருங்க, ஒரு நிமிஷம் போல இந்த மாதிரி நல்லா வதங்கின பின்னாடி நான் ஒரு ரெண்டு பேக்கெட் காளான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி பெருசு பெருசா கட் பண்ணிக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு காளான் போட்டது கிடைக்கும். இல்லைன்னா எங்கேயோ மூலையில இருந்துரும். அடுத்து மீல் மேக்கர் ஒரு இருபது துண்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி சுட தண்ணியில போட்டு வேக வச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா நல்லா கரட்டி விட்டுருங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். ஏற்கனவே நம்ம ஒரு டீஸ்பூன் சேர்த்திருக்கோம், இப்போ ஒரு டீஸ்பூன். ஏன்னா உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி வேகணும், அதனால நல்லா கலந்து விட்டுருங்க. காயிலேருந்தே தண்ணி வருங்க, நம்ம தண்ணி விட தேவையில்ல. பாருங்க, நம்ம தண்ணி ஊத்தல, இதுல இருந்தே பாருங்க ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்ப இதே காய் வேகிறதுக்கு போதுமான அளவு. இப்ப நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல காய் வேகட்டுங்க. வாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போல எடுத்து பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம தண்ணியே சேர்க்கல, ஆனா தண்ணி இதுல இருக்குது. நல்லா கிளறி விட்டுட்டு இப்ப தண்ணி அளந்து ஊத்திக்கலாங்க. இது தக்காளி எடுத்து வச்சிருந்த தண்ணி தான் இது. நான் இந்த படியில ரெண்டரை படி அரிசி போட்டிருக்கேன். அதனால இதுல அஞ்சு கப்பு தண்ணி ஊத்திக்கலாம். பாருங்க, அஞ்சு கப்பு தண்ணி ஊத்திக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப தண்ணி கொதி வரட்டுங்க. நம்ம மூடி வச்சிடலாம் தட்டு போட்டு. வாங்க, தண்ணி கொதி போல கொதி வந்துட்டு இருக்குது. உப்பு காரம் பாத்துக்கோங்க. உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ காரம் வேணாலும் போட்டுக்கலாம். உப்பு கம்மியா இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். இன்னொரு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு அரிசி வந்து நான் கழுவி தண்ணி வடிச்சு வச்சிருக்கேன், அதனால அப்படியே சேர்த்திக்கலாம். இது ஒரு கிலோ அரிசி. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து நான் புளிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. அப்புறம் தட்டு போட்டு மூடிடலாம். வேகட்டோங்க. வாங்க, நல்லா கிளறி விடுங்க. இப்ப தம் விடுறதுதாங்க. நான் ஃபுட் கலர்லாம் எதுவும் சேர்த்தல, நீங்க வேணும்னா சேர்த்திக்கோங்க. இப்ப இது இறக்கி ஓரமா வச்சுட்டு நான் ஏற்கனவே இங்க இரும்பு கல்ல சூடு பண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்படி தம் விட்டோம்னா அடி பிடிக்காது. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்ல இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும்ங்க. இதுக்கு நம்ம வெயிட் வச்சிடலாம் மேல. பாருங்க, இதுல தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இந்த மாதிரி வெயிட்டான பாத்திரம் வச்சாதான் உங்களுக்கு காத்து வெளியே போகாம தம் ஆயிக்கும். அதுல தம் ஆகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிருந்து நம்ம தம் ஆயிட்டு பார்க்கலாங்க. வாங்க, ஒரு பத்து நிமிஷம் தம் ஆயிடுச்சு. நம்ம இப்ப எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். முதல்ல இந்த தண்ணி இறக்கிடுங்க. பாருங்க, சோறு எடுத்து அரிசி எடுத்து அமுத்தி பார்த்தா நல்லா சாப்பாடு வெந்துருச்சு. இந்த மாதிரி அவ்வளோதாங்க, தம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க ஒரு பிளேட்ல.
அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டான காளான் வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.